வயல்வெளியை மனை செய்து எல்லாம் வணிகமாக்கி விட்டோம். வயல்வெளியை மனை செய்து எல்லாம் வணிகமாக்கி விட்டோம். கால்நடைகளை எல்லாம் கசாப்பு கடைகளுக்கு கொடுத்து விட்டோம். உண்மை. ஒரு புள்ளி விவரம் சொல்கிறது, ஐந்து கோடி கால்நடைகள் அழிந்து போய் இன்றைக்கு ஒரு கோடி கால்நடைகள் மட்டும் இருக்கின்றன. ஒரு புள்ளி விவரம். ஐந்து கோடி கால்நடைகள் அழிந்து போய் இன்றைக்கு ஒரு கோடி கால்நடைகள் மட்டும். இன்னொன்று சொன்னார், ஒரு அற்புதமான வரி, நிலம் போனால் மனித குலம் போய்விடும், நிலம் போனால் மனித குலம் போய்விடும் என்ற அற்புதமான வரிகளை இந்த அவைக்கு வழங்கிய மனோசக்திக்கு மனமார்ந்த பாராட்டுதல்கள், வாழ்த்துகள். அன்புக்குரியவர்களே, ஒருவரை பற்றி சொல்ல வேண்டும். அது சேலத்திற்கு பெருமை, சேலத்திற்கு கௌரவம். தமிழ்நாடு முழுவதும் தெரிந்த ஓர் இலக்கிய அமைப்பு, தமிழ்நாடு முழுவதும் தெரிந்த, புரிந்த, அறிந்த ஓர் இலக்கிய அமைப்பு எழுத்துக்களம். இது சேலத்தின் கௌரவம். வாருங்கள் சூரியநிலா அவர்களே. எழுத்துக்களம் தலைவர் சூரியநிலா.
அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் தலைவரும் யூனிக் அகாடமி நிறுவனருமான முனைவர் கோவிந்தராஜ் அவர்களுக்கும், ஐயா தாரை குமரவேல் உள்ளிட்ட இந்த அவைக்கும், தலைமை பொறுப்பினை ஏற்றுள்ள தமிழக சிற்றிதழ் சங்கத்தின் தலைவர் எங்களது அன்பிற்குரியவர், கோவை மாநகரில் நடக்கும் அனைத்து இலக்கிய கூட்டங்களும் இவர் இல்லாமல் இல்லை. நமது ஊரில் எப்படி ஐயா தாரையார், பாவலர் எழு ஞாயிறு போன்ற படைப்பாளிகள் எல்லா இலக்கிய அரங்குகளையும் அமைவார்களோ, அதுபோல நமது பூவா ரவீந்திரன் ஐயா அவர்கள் கோவை மட்டுமல்ல, தமிழகம் முழுக்கும் உள்ள எல்லா அமைப்புகளிலையும், சென்னை உள்ளிட்ட எல்லா அமைப்புகளிலையும் அவர் பொறுப்பேற்று இலக்கிய நிகழ்வுகளை தலைமை தாங்கி கவியரங்களை நடத்தி கொண்டு வருகிறார். அவரது தலைமையில் சேலத்தில் நாம் இத்தனை ஆண்டு காலமாக இங்கு அமைப்பு நடத்தி கொண்டிருந்தால் கூட அவரது தலைமையில் இந்த இடத்தில் ஒரு கவிதை வாசிக்க ஒரு வாய்ப்பு கிடைத்தது. ஐயா அவர்களின் அமைப்பு கோவையில் புலம் இலக்கிய பலகை என்ற ஒரு அமைப்பை நடத்தி வருகிறார். அந்த அமைப்பும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. எல்லோர் மீதும் ஒரு அன்பு காட்டுபவர். எப்படி நமது தாரி ஐயா எங்கள் மீதெல்லாம் அன்பு காட்டி எங்களுக்கு வழிகாட்டியாக அரவணைத்து செல்கிறாரோ அதுபோல நமது ஐயா அவர்களும் எங்களை எல்லாம் அரவணைத்து செல்கிறார். அவருக்கும் என்னுடன் கவி பாடும் சக நண்பர்கள் கார்த்திகேயன், சத்யானந்தும் மற்றும் யாவரும் கேளீர் அமைப்பு பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் எனது கவிதை எனது அன்புகளை உரித்தாக்குகிறேன். எனது ஒரு சிறு கவிதை. நிலம் எப்போதும் நமக்கானது, நம்மின் உயிர் தாங்கி அது. வாழ்வின் மிக பெரும் மகிழ்ச்சியினையும் ஆகச் சிறந்த பேரன்பையும் வழங்கக்கூடியது நிலம். எங்கு சென்றாலும் வானில் எங்கு பறந்தாலும் நம் நிலத்தாயின் மடியே ஆசுவாசமானது. கோபத்தில் நாம் அதை மிதிச்சு மிதித்து சென்றாலும் நிலம் நம் மீது வன்மம் காட்டுவதில்லை. பொறுமையின் அத்தனை கைகள் கொண்டும் நிலத்தாய் நம்மை காத்து நிற்கிறாள். நிலம் அன்பிலும் பேரன்பு மிக்கவள். நிலம் என்பாள் நல்லாள் நம் ஆதி மூதாய். நாம் நலம் வாழ தன்னையே செதுக்கிக் கொள்ளும் ஈகி. நிலம் நம் வாழ்வியலின் நலம் பேணுபவள். நம்மை சீராட்டி எப்போதும் உச்சி மோகிக்கும் பெரும் பாசமுடையவள். புலம் பெயரும் அத்தனை உயிரிகளும் அவள் மடி சேர தவம் இருக்கின்றனர். புலம் பெயரும் அத்தனை உயிரிகளும் அவள் மடி சேரவே தவம் இருக்கின்றனர். நிலத்தாய் பார்த்து கொண்டிருக்கிறாள். அண்டை தேச வாழ்வியலிருந்து அவள் எப்படியோ நம்மை மீட்டெழுப்பாள் என்று அவர்கள் இயங்குகின்றனர். நிலத்தாயை வணங்குதல் செய்வோம். என்றும் நம்மின் நலன் காக்க அவளிடம் கோரிக்கை வைப்போம். நன்றி, வணக்கம்.